சினிமாவில் ஒரு புது ஜானர் பிளாக் பஸ்டர் ஆகுச்சுன்னா அந்த ஜானரில் மற்ற இயக்குநர்களும் தொடர்ந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்தியன் சினிமாலேயே யாரும் ட்ரை பண்ணிடாத கேரக்டரில் வந்து பிக் பிளாக் பஸ்டரான மூவி தான் அனிமல். கண்டிப்பாக இதே கேரக்டரில் இன்னும் நிறைய படங்களை ஃப்யூச்சரில் வரும்னுலாம் நான் அந்த படத்தை பார்க்கும்போது கெஸ் பண்ணிட்டேன். இங்கே ட்விஸ்ட் என்னென்னா, அது மலையாளம் சினிமாவிலிருந்து வரும்னு நான் துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னி முகுந்தனுடைய மார்க்கோ அனிமல் படத்திலிருந்து பல விஷயங்களை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இந்த வீடியோவில் மார்க்கோ அண்ட் அனிமல் படங்களை கம்பேர் பண்ணி சில விஷயங்களை பார்த்துடலாம். முதல்ல எமோஷனை எடுத்துக்குவோம். அனிமல் படத்தில் தன்னோட அப்பாவை சுட்டவனை தேடி பிடிச்சி அழிக்கணும்னு நினைக்கிற ஹீரோ, அதே போல் தன்னோட அண்ணனை கொலை பண்ணவனை தேடி பிடிச்சி அழிக்க நினைக்கிற வில்லன். இதில் ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டு பேருமே ரன்பீர் கபூர் தான். மார்க்கோவில் பாருங்கள், தன்னோட தம்பியை கொலை பண்ணவனையும் அப்பாவை கத்தியால் குத்தினவனையும் தேடி பிடிச்சி கொலை செய்ய நினைக்கிற அதே ஹீரோ எமோஷன் தான். ரெண்டாவது ஹீரோவுடைய கேரக்டரை எடுத்துக்குவோம். அனிமல் படத்தில் ஹீரோவுடைய கேரக்டர் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுற கேரக்டராக இருக்கும். சில பேருக்கு அந்த கேரக்டர் வெறுப்பு கொடுக்கும், சில பேருக்கு அந்த கேரக்டர் பிடிக்கும். இதே மாதிரியான ஒரு ஆல்ஃபா கேரக்டர் தான் மார்க்கோலையும் உன்னி முகுந்தன் பண்ணியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் லுக் அண்ட் காஸ்டியூம்லேயே கூட அனிமல் பட ஹீரோ கேரக்டர் மாதிரி தான் இருக்கும். மூணாவது சீன்ஸ் கம்பேரிசனை எடுத்துக்குவோம். அனிமல் படத்தில் நான் வில்லனை தேடி கொலை செய்வேன்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி ஹீரோ உறுதிமொழி எடுப்பார். அதே போல் தம்பியோடைய ஃபியூனரலில் வில்லனை தேடி அழிப்பேன்னு ஹீரோ உறுதிமொழி எடுப்பார். ரெண்டாவது அனிமல் படத்தில் இன்டர்வலுக்கு முன்னாடி ஏகப்பட்ட அடியாட்களை ஹீரோ வதம் பண்ணுவார். அதே போல் மார்க்கோலையும் ஏகப்பட்ட ரவுடிகளை ஹீரோ வதம் பண்ணுவார். என்ன வித்தியாசம்னா மார்க்கோவில் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வதம் பண்ணுவார். கிளைமேக்ஸை எடுத்துக்குவோம். அனிமல் படத்தில் கிளைமேக்ஸ் ஃபைட்டில் படம் முழுக்க டிப்டாப்பாக இருந்த ஹீரோ சட்டையை கழட்டி போட்டுக்கிட்டு சண்டை செய்வார். மார்க்கோ பட கிளைமேக்ஸ்லையும் ஹீரோ சட்டையை கழட்டி போட்டுக்கிட்டு சண்டை செய்வார். ரெண்டு படங்களையும் இருக்க கேரக்டர்ஸ் வித்தியாசம்னு பார்த்தா அனிமலில் ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டு பேரையுமே 18+ ஆட்டிடியூடோட காட்டுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் வயலன்ஸாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. பட் மார்க்கோவில் ஹீரோ அண்ட் வில்லனை 18+ ஆட்டிடியூடோட ஃபோக்கஸ் பண்ணிடாமல் வயலன்ஸை மட்டும்தான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், மார்க்கோவில் ஹீரோவுடைய லவ்வர் இவருடைய நடவடிக்கையை பிடிக்காமல் பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. சவுத் இந்திய ஆடியன்ஸ் அனிமல் படத்தை வெறுத்ததுக்கு காரணமே ராஷ்மிகாவுக்கும் ரன்பீருக்கும் இருந்த சீன்ஸ் தான். அந்த பல்ஸை புரிஞ்சிக்கிட்ட மார்க்கோ டீம் அப்படியே அதை மார்க்கோவில் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டு படங்களையும் எனக்கு ரொம்பவே பிடிச்சது பிஜிஎம் தான், வேறு லெவலில் போட்டிருந்தாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.